உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 திரும்ப தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார், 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 வரப்பண்ணினார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நிஜம் தொலைக்காட்சி இந்த விசேஷித்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நிறைவான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்று வருவீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. தன்னுடைய ராஜ்யத்திற்கு திரும்பி வர பண்ணினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. திரும்பி வர பண்ணினார். இந்த நாளிலே கூட கர்த்தர் திரும்பி வர பண்ண போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் திரும்பி வர பண்ணுகிறவர். இங்க பார்க்கிறோம், ஒரு ராஜா மனாசே என்கிற ராஜாவை கர்த்தர் திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே கூட உங்கள் வாழ்க்கையிலையும் என்னென்ன நிலைமையிலிருந்து நீங்கள் இன்றைக்கு மாறி போய் இருக்கிறீங்களோ, எந்தெந்த நிலையிலிருந்து நீங்கள் தாழ்ந்து போய் இருக்கிறீங்களோ, என்னென்ன நிலையிலிருந்து நீங்கள் குறைந்து போய் இருக்கிறீங்களோ, எவை எவைகளை இழந்து இன்னைக்கு நிர்கதியான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ண போகிறார். மனாசேவை திரும்பி வர பண்ணின ஆண்டவர் உங்களையும் திரும்பி வர பண்ணுவார். இன்றைக்கு சரீரத்தில் ஆரோக்கியத்தை இழந்து வியாதியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? பழைய ஆரோக்கியத்திற்கு கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ணுவார். பொருளாதாரத்தை இழந்து கஷ்டம், நஷ்டம், கடன் பாரத்தில் இன்னைக்கு மாட்டிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, முந்தி இருந்த அந்த பொருளாதார நிலைமைக்கு கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ணுவார். குடும்பத்தில் நிம்மதியை இழந்து சமாதானத்தை இழந்து கண்ணீர் தான் மிச்சம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? இரவெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, முந்தி இருந்த அந்த சமாதான நிலைக்கு, முந்தி இருந்த அந்த சந்தோஷமான நிலைக்கு கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ண போகிறார். இன்றைக்கு மனாசேயை திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு உங்களையும் உங்கள் நிலைமைக்கு திரும்பி வர பண்ணுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, எந்த சூழ்நிலையில எவைகளை இழந்து இன்னைக்கு நிர்கதியான சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை அந்த பழைய நிலைமைக்கு திரும்பி வர பண்ணுவார். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எதற்கு திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லப்படும் பார்க்கும் பொழுது தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு திரும்பி வர வர பண்ணினார். ராஜாவா இருந்தவன் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் அவனை ஒப்பு கொடுக்கிறார். அவர்கள் அவனை என்ன செய்தார்கள்? அவன் மேல வந்து யுத்தத்திற்கு வந்து அவனை முட்செடிகளுக்கு நடுவில் பிடித்து கையில விலங்கை போட்டு அவனை எங்க கொண்டு போயிட்டாங்க? சிறை கைதியாக கொண்டு போகிறதை பார்க்கிறோம். பாபிலோனுக்கு கொண்டு போய்விட்டார்கள். நேற்று ராஜா, இன்னைக்கு கைதியா பாபிலோன்ல இருக்கிறான். இப்படிப்பட்ட ராஜாவாக இருந்தவன் இன்றைக்கு கைதியாக சிறைப்பிடிக்கப்பட்டு போய் இருக்கிற சூழ்நிலையில தான் கர்த்தர் திரும்ப அவனை எருசலேமுக்கு திரும்பி வர பண்ணினார். பாபிலோன்ல இருந்து எருசலேமுக்கு கொண்டு வந்தாருன்னு சொல்லப்படலை. பாபிலோன்ல இருந்து விடுவிச்சு எருசலேமுக்கு கொண்டு வந்து விட்டுட்டா அது பெருசல்ல, திரும்ப ராஜாவாக திரும்பி வர பண்ணுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். அப்படின்னா கர்த்தர் இன்னைக்கு உங்களையும் திரும்ப உங்க ராஜ்யத்திற்கு, நீங்க எந்த ஸ்தலத்துல இருந்தீங்களோ, என்ன ஸ்தானத்துல இருந்தீங்களோ, எந்த நிலையில இருந்தீங்களோ அங்க வர பண்ணுவார். அதுதான் திரும்பி வர பண்ணுகிறது, தன்னுடைய பழைய நிலைக்கு, தன்னுடைய ராஜ்யத்திற்கு. இந்த மனாசே தன்னுடைய ராஜ்யத்திற்கு திரும்பி வர பண்ணுவதற்கு அவன் என்ன செய்தான்? அதை நீங்களும் செய்தால் உங்களுக்கும் கர்த்தர் இன்றைக்கு திரும்பி பழைய நிலைமைக்கு வர பண்ணுவார். என்ன செய்தான் என்று சொல்லி அந்த பதிமூணாம் பன்னெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனாசே கர்த்தரை நோக்கி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை மிகவும் தாழ்த்தினான். முதல் காரியம் இன்னைக்கு தாழ்த்தணும். யாருக்கு முன்னால? கர்த்தருக்கு முன்னால, மனிதருக்கு முன்னாக அல்ல, பதவியில் இருக்கிறவங்களுக்கு முன்னால அல்ல, அதிகாரம் படைத்தவர்களுக்கு முன்னால அல்ல, கர்த்தருக்கு முன்னாக நம்மை தாழ்த்த வேண்டும். கர்த்தருக்கு முன்னாக நம்மை தாழ்த்த வேண்டும். இரண்டாவது மனாசே செய்த ஒரு காரியம் பதிமூணாம் வசனத்தில் இருக்கிறது. அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். விண்ணப்பம்னா என்னது? அவன் ஜெபித்தான், கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். முதல்ல தன்னை தாழ்த்தினான், இரண்டாவது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தான்.
அந்த விண்ணப்பம் எப்படி இருந்துதான்? அவன் விண்ணப்பம் கெஞ்சி கேட்டிருக்கிறான், கெஞ்சி கேட்டிருக்கிறான், தயவாய் ப்ளீஸ் பண்ணி கேட்டிருக்கிறான் விண்ணப்பத்தில். ஆண்டவரே என்னை திரும்ப என் ராஜ்யத்துக்கு கொண்டு போங்கப்பான்னு சொல்லி கெஞ்சி கேட்டிருக்கிறான். வசனம் சொல்லுகிறது, அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். அப்படியானால் இன்னைக்கு நீங்க உங்களை தாழ்த்தணும். ரெண்டாவது கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் எப்படி இருக்கணும்? கர்த்தரிடத்துல கெஞ்சி கேட்கணும். ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன், தயவு செய்து எனக்கு இந்த காரியத்தில் நீங்க அனுகிரகம் செய்யப்பட்டு சொல்லி கெஞ்சி கேட்டால் உங்கள் கெஞ்சுதலுக்கும் கர்த்தர் இறங்கி உங்களை திரும்ப உங்கள் ராஜ்யத்திற்கு வர பண்ணுவார். சோர்ந்து போகாதாங்க. ஐயோ நான் பின்வாங்கி போயிட்டேனே, நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேனே, கவலைப்படாதங்க. மனாசே நிலைமை உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்தஸ்தில், சரீர ஆரோக்கியத்தில், பொருளாதாரத்தில், நல்ல பேரில் இதெல்லாம் இழந்து போய் இருந்தாலும் சரி, இன்றைக்கு உங்களை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி கர்த்தரிடத்தில் கெஞ்சி விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை பழைய நிலைமைக்கு, பழைய இடத்திற்கு கர்த்தர் உங்களை திரும்ப வர பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட அருமையான நிஜம் தொலைக்காட்சியில ஆண்டவரே இந்த விசேஷித்த வார்த்தையை கேட்டு எங்களோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் முந்தைய நிலையிலிருந்து இன்னைக்கு பின்னிட்டு போயிருக்கலாம், முந்தைய நிலையிலிருந்து இன்னைக்கு இறங்கி தாழ்வான நிலையில இருக்கலாம். ஆண்டவரே அனைத்தையும் இழந்த நிலையில நிர்கதியான சூழ்நிலையில கூட இருக்கலாம். வியாதி நிமித்தமாக, பொருளாதார கஷ்டத்தை நிமித்தமாக சமாதானத்தை இழந்து, நிம்மதியை இழந்து ஆண்டவரே நொறுக்கப்பட்ட நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மனாசேயை திரும்ப வரப்பண்ணினது போல, தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினது போல, தன்னுடைய நிலைமைக்கு வரப்பண்ணினது போல இப்பொழுது ஜெபத்தில் இணைந்து தன்னை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் கெஞ்சி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் தன்னுடைய நிலைக்கு திரும்ப வர என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. ஆரோக்கியத்தில் திரும்ப வர பண்ணுங்க ஆண்டவரே, பொருளாதாரத்தில் திரும்ப வர பண்ணுங்க ஆண்டவரே, தகுதியில நிலைமையில திரும்பி வர பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே தன்னுடைய எல்லா நிலைகளிலேயும் ஆண்டவரே பிள்ளைகளை திரும்ப பழைய நிலைமைக்கு வர பண்ணுங்க ஆண்டவரே. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி கெஞ்சி கேட்கிற பிள்ளைகளுக்கு கெஞ்சுதலுக்கு இறங்கி ஆண்டவரை இப்பொழுது ஜெபிக்கிற பொழுதே கர்த்தர் அற்புதத்தை பிள்ளைகளுக்கு நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். அப்படி இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பாக உங்களை மிகவும் தாழ்த்தி கெஞ்சி விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் கெஞ்சுதலுக்கு இறங்கி உங்களையும் திரும்ப உங்க ராஜ்யத்திற்கு வர பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாள்ல கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.